அவர் பிரான்சிஸ் சேவியர் ஃபாதர் கைவிடப்பட்டவராகவும் தான் இருப்பார். ஏனென்றால் அவர் அருங்கொடை இயக்க குரு, நற்கருணையை நம்பாத குரு, மாதா மீது பக்தி இல்லாத குரு, நடிக்கிற குரு. நற்கருணை மீது நம்பிக்கை இருப்பது போலவும் மாதா மீது பக்தி இருப்பது போலவும் நடிக்கிற குரு. அதுக்கெல்லாம் ஆயிரம் காரணம் ஏன் அப்படி சொல்கிறேன் என்பதற்கு ஏற்கனவே விளக்கிவிட்டு இப்ப சொல்ல நேரம் இல்லை. அதுபோன்று இரண்டு குருக்கள் இருக்கும் பொழுது இரண்டு ஆயர்கள், ஒன்று அருங்கொடை இயக்க ஆயராகவும் ஒன்று பழமைவாத ஆயராகவும் ரெண்டு ஆயர்கள் இருப்பார்கள் என்றார். அந்த அருங்கொடைவாதிகளை விட்டு விடுவார் கடவுள். அவர்கள் தான் குடும்பமே கேட்கலையே, அவர்கள் போதிப்பதே குடும்பம் இல்லை என்பதை தானே. குடும்பம் இருக்கே என்று போதித்தால் அந்த அருங்கொடை இயக்கத்தை உள்ள அனுமதித்த மாட்டார்களே. குடும்பம் இல்லை என்று போதிப்பவர்களிடம் உருவானதுதான் அருங்கொடை என்ற அந்த விதையில் முளைத்த செடி, அந்த இயக்கம். எனவே இவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளும் பொழுது என்னத்தை அறிக்கையிடுகிறார்கள் என்றால் கடவுளின் குடும்பம் இல்லை என்பதை அறிக்கையிடுகிறார்கள். இப்படி கடவுளின் குடும்பம் இல்லை என்று சொல்லிவிட்டு ஒரு ஆயராகவே இருந்து திருப்பலியாற்றப்பட்டாலும் அவர் எடுத்துக் கொள்ளப்பட மாட்டார். ஏனென்றால் அந்த நம்பிக்கை தான் அந்த தூய ஆவியானவரை நம் இல்லத்தில், நம் உள்ளத்தில் உயிருடன் வைத்துக் கொள்ளும் செயலாகும். நாம் நம்பிக்கை இழந்ததும் அந்த தூய ஆவியானவரும் சென்று விடுகிறார். அதுதான் எக்ஸ்கம்யூனிகேஷன் என்று சொல்கிறோம். அது அந்த நம்பிக்கை போய்விட்டால் நாம் திருச்சை விட்டு வெளியேறி விடுகிறோம். ஆனால் திருச்சை விட்டு வெளியேறிய நிலையில் நம் உள்ளம் இருந்தாலும் நம் உடல் திருச்சைக்குள்ளரே இருக்கும். அவர்கள் தான் அருங்கொடை இயக்கத்தினர். அருங்கொடை இயக்கத்தினர் மற்றவங்க நிறைய இந்த விதத்தில் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தாலும் கடைசியில அந்த நபர்கள் அருங்கொடை இயக்கத்தில் தான் சேர்வார்கள். அது போன்ற ஒரு காந்த சக்தியாக இருக்கிறது அருங்கொடை இயக்கம். நம்பிக்கை இல்லாதவர்களெல்லாம் அதில் வந்து சேர்ந்து விட வேண்டும் என்று இழுத்துக்கொண்டே இருக்கிறார். அதனால அதில் போகாத மட்டும்தான் இரும்பு இல்லாத தங்கம். மற்ற எல்லாம் தங்க கலரில் இருக்கக்கூடிய இரும்பாக இருந்து காந்தத்தால் ஈர்க்கப்பட்டு தங்கத்திலிருந்து பிரிக்கப்பட்டவர்கள் தான் அருங்கொடை இயக்கத்தினர். சொக்க தங்கமாக இருப்பவர்கள் யார் என்றால் இந்த நற்கருணை மீதுள்ள நம்பிக்கையும் அன்னை மரியாள் மீதுள்ள பக்தியையும் கைவிட்டு விடாதவர்கள். அதுபோன்று குருக்கள் இருக்கிறார்கள், ஆயர்கள் இருக்கிறார்கள், பொதுநிலையினர் இருக்கிறார். ஆனால் இந்த இரண்டு விதத்தில் ரெண்டு நபர்களும் ஒரே இடத்தில் தான் இருப்பார்கள். தீர்ப்பு நாளின் பொழுது, அந்த முடிவு நாள் வரும் பொழுது, மறைபொருள் வெளிப்பட்ட பிறகு என்ன நடக்கும்? தானாக தன் உள்ளத்தில் இருக்கக்கூடிய தூய ஆவியானவருக்கு உயிர் கொடுத்து காப்பாற்றி வந்த அந்த நம்பிக்கை உடையவர்கள், கடவுள் குடும்பத்தின் மீது நம்பிக்கை உடையவர்களாக இருப்பவர்கள் கடவுளின் குடும்பத்தில் எடுத்துக் கொள்ளப்படுவார்கள். இந்த நம்பிக்கை இல்லாதவர்கள் அந்த ஊனியல்பு அழியும் பொழுது இவர்களும் அழிந்து விடுவார்கள். அதுதான் இங்கே சொல்லப்படுகிறது. சரியா? மற்றவர் விட்டுவிடப்படுவார். இருவர் வயலில் இருப்பார், ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார். அவர்கள் இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, இது எங்கே நிகழும் என்று கேட்டார்கள். அவர் அவர்களிடம், பிணம் எங்கே இருக்கிறதோ அங்கேயே கழுகும் வந்து.
ஏன் பிணம் கழுகலா ஒரு இதா மறைநூல்ல சொல்றாரு, நல்லா இருக்கா, கொச்சையா கலாக்கா ஒரு மாதிரி அருவருப்பா இல்லையா என்று ஒரு சிலர் யோசிப்பார்கள். அதுதான் இங்க சொல்ல வருகிறார். அருவருப்பான ஒரு கருத்தை நான் சொல்லி சென்றேன். அந்த அருவருப்பை எவன் ஏற்றுக்கொண்டு என்று நம்பிக்கையோடு இருக்கிறானோ அவன்தான் மீட்புக்குரியவன் என்று சொல்கிறார். என்ன அந்த அருவருப்பான செயல் என்றால் நர மாமிசத்தை புசித்தல். கேட்கவே அருவருப்பாக இருக்கிறது. கத்தோலிக்கரே செய்துவிட்டு அவர்கள் கேட்பதற்கே அவர்களுக்கு அருவருப்பாக இருக்கும். மனிதனுடைய சதையை புசிக்க முடியுமா என்று சொல்லி 60 சீடர்கள் வெளியேறினார்கள். யோவான் 6வது அதிகாரம் 66வது வசனத்தில் படித்தோம் என்றார். அன்று முதல் அந்த சீடர்கள் பின்னால் இதை கேட்டுக்கொண்டிருக்க முடியுமா என்று அருவருப்பு பட்டு வெளியேறினார்கள். அவர் சொல்றார், யோவான் 6வது அதிகாரம் 53 என்ன சொல்றார்? மானிட மகனுடைய சதையை புசித்து அவருடைய இரத்தத்தை குடித்தால் ஒழிய நீங்கள் வாழ்வு பெற மாட்டீர்கள் என்று சொல்கிறார். இது இந்த அப்பம் என்பதை மனதில் பார்க்காமல் ஒரு சதையாகவே பாருங்கள். எவ்வளவு கொடூரமான செயல். மனிதனுடைய சதையை பிச்சு சமைச்சா சமைக்க அவ்வளவு சாப்பிட முடியுமா? யோசிக்காதீங்க. அதுதான் அவர் சொல்றார், கழுகு பிணத்தை திங்கும், அது அதை அசிங்கமா பார்க்காது. ஏன்னா அந்த கழுகுக்கு அதுதான் உணவு. அது எந்த விதமான அசிங்கமும் நாற்றமும் பார்க்காமல் அதை தேடி வந்து புசிக்கும். அது போன்றுதான் இந்த நற்கருணை நம்பிக்கையில் உள்ள கேவல நிலை, இவ்வளவு அப்பத்தில் அவ்வளவு பெரிய கடவுள் இருப்பாரா என்று சொல்லக்கூடிய நிலை, இது மனிதனுடைய சதை என்று சொல்லி அதை புசிக்கும் நிலை, இதெல்லாம் கேவலமாக நினைத்தவர்கள் அந்த கூட்டத்தில் சேரமாட்டார்கள். கடவுளின் குடும்பம் என்ற அந்த கூட்டத்தில் சேரமாட்டார்கள், கூட மாட்டார்கள். கழுகை போன்று அருவருப்பும் அசிங்கமும் கேவல நிலையும் பார்க்காமல் செயல்படக்கூடியவர்களே என் குடும்பத்தில் சேர்வார்கள் என்பதை தான் அவர் இவ்வாறு சொல்கிறார். பிணம் எங்கே இருக்கிறதோ அங்கேயே கழுகுகளும் கூடும் என்று சொல்கிறார். அதுபோன்றுதான் அவருடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் யார் என்றால், இந்த மனித மாமிசமான நற்கருணை ஆண்டவர் இருக்கும் இடத்தில் கூடியவர்களே தன் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் என்று சொல்வதற்காக அதை சொல்கிறார். இதைதான் இங்கே முதல் வாசகத்தில் சொல்லப்படுகிறது. இது இவ்வளவு நேரம் சொன்ன போதனைகள் குறித்து தான். தந்தையிடமிருந்து நாம் பெற்றுக்கொண்ட கட்டளைப்படி உம்முடைய பிள்ளைகளுள் சிலர் உண்மைக்கேற்ப நடப்பது கண்டு நான் பெருமகிழ்ச்சி உற்றேன். சரியா? உண்மைக்கு ஏற்ப நடப்பது இதுதான் இந்த உண்மை. எந்த உண்மை? கடவுளின் குடும்பம் இருக்கிறது என்ற அந்த உண்மை. இதுதான் பொய் என்று உலகம் போதிக்கிறது. அதை நாம் உண்மை என்று நம்புகிறோம். அவர்கள்தான் கத்தோலிக்கர்கள். இதை உண்மையில்லை என்று நினைப்பவர்கள் கத்தோலிக்கராக இருக்கக்கூடியவர்களில் உள்ளவர்கள் யார் என்றால் அருங்கொடை இயக்கத்தினர்கள். ஆனால் அவர்கள் உண்மைக்கேற்ப நடப்பதில்லை. இவர்கள் உண்மைக்கேற்ப நடப்பதை கண்டு நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். பெருமாட்டியே நான் இப்பொழுது உம்மிடம் கேட்டுக் கொள்வது இதுவே, ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துவோம். இதை நான் ஒரு புதிய கட்டளையாக எழுதவில்லை, இது தொடக்கத்திலிருந்தே நமக்குள்ள கட்டளை. நாம் அவருடைய கட்டளைப்படி வாழ்வதில் அன்பு அடங்கியுள்ளது. சரியா? அன்பு செலுத்துறது பற்றி சொல்றார். அது நம்ம இப்ப டீட்டெயில் போறதுக்கு நேரம் இல்லை, அதனால அது அன்புன்னு. அந்த கட்டளை நீங்கள் தொடக்கத்திலிருந்து கேட்டறிந்ததுதான், அதை கடைபிடித்து வாழுங்கள். ஏனெனில் எந்த கட்டளை? அன்பு செலுத்தும் கட்டளை. இந்த அன்பு செலுத்தும் கட்டளை என்றால் என்ன என்றால், கடவுளிடம் அன்பு செலுத்துதல், கடவுளின் பிள்ளைகளிடம் அன்பு செலுத்துதல். கடவுளிடம் அன்பு செலுத்துதல்னா என்ன? கடவுளின் குடும்பம் உண்டு என்ற அந்த உண்மையை நம்பினால் நாம் கடவுளிடம் அன்பு செலுத்துகிறோம். அந்த அன்பு செலுத்தி வாழும் பொழுதுதான் நாம் இந்த அவருடைய கட்டளைப்படி வாழ்வது என்ற ஒரு நிலையை அடைகிறோம். அதனால் அதை சொல்கிறார், அந்த கட்டளை நீங்கள் தொடக்கத்திலிருந்து கேட்டறிந்ததுதான். எதை கட்டளை? கடவுளின் குடும்பத்தை நம்பு என்ற அந்த கட்டளை, இதை பெற்று உண்ணு என்று நற்கருணை ஆண்டவரை காட்டி கூறிய அந்த கட்டளை, அதை கடைபிடித்து வாழுங்கள். ஏனெனில் ஏமாற்றுவோர் பலர் உலகில் தோன்றியுள்ளனர். யார் இந்த ஏமாற்றுவோர் என்றால், அந்த வளமை நற்செய்தியை போதிப்போர் பலர் உலகில் தோன்றியுள்ளன. இயேசு கிறிஸ்து மனிதராக வந்தவர் என்னும் உண்மையை அவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. மனிதராக வந்தவர் என்ற அந்த உண்மை என்றால் என்ன? இயேசு கிறிஸ்து ஏன் மனிதராக வந்தார், ஏன் மனிதராக வர வேண்டும் என்று அவர்கள் ஆராய்ச்சி பண்ணுவதில்லை. இயேசு கிறிஸ்துனா கடவுள் என்று மட்டும் நம்பக்கூடியவர்கள் இந்த கட்டளையை சேர்ந்தவர்கள் அல்ல. இயேசு கிறிஸ்து மனிதராக வந்தார், அதுதான் அவருடைய நோக்கம் என்று எப்பொழுது வருகிறது என்றால், நமக்கு உறவு தர வேண்டும் என்பதற்காக மனிதராக வந்தார் என்று யார் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள்தான் இயேசு கிறிஸ்துவை கடவுள் என்று மட்டும் பார்க்காமல் ஒரு முழு மனிதரும் என்று பார்ப்பவர்கள். மற்றவர்களெல்லாம் இயேசுவை ஒரு அவதார புருஷனாக பார்க்கிறார்கள். அவதார புருஷன் என்றால் என்ன என்றால், பார்ப்பதற்கு மனிதன் போல் இருப்பார், ஆனால் அவர் உண்மையில் கடவுளாக இருப்பார். இந்த கிருஷ்ணன்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா பாத்தீங்கன்னா, யாரும் அவர் ஒண்ணுமே செய்ய முடியாது. அடிச்சா அவனுக்கு வலிக்கும், அடிக்கிறவனுக்கு வலிக்கும், கிருஷ்ணனுக்கு வலிக்காது. ஏன்னா அவர்களும் அவதார புருஷனை சித்தரித்து. இயேசு அப்படி இல்லை. இயேசு அடிச்சா இயேசுக்கு தான் வலிக்கும். ஏன்னா அவர் மனிதர். சிலுவை சுமக்கிற போது அவர் உண்மையிலேயே மனிதராக சுமந்தார். ஏன் உண்மையிலேயே மனிதராக சுமக்க வேண்டும் அவ்வளவு பெரிய கடவுள் என்றால், நமக்கு உறவு கொடுப்பதற்காக, நம்ம எல்லாம் அவர் குடும்பத்தில் சேர்ப்பதற்காக. இதை நம்புவோர் தான் சிலுவை நற்செய்தியை நம்புவோர். இயேசு கிறிஸ்து மனிதன் அல்ல, அவர் கடவுள். அவர் நினைச்சா எது வேணாலும் செய்யலாம்னு நினைக்கக்கூடியவர்கள் வளமை நற்செய்தியின் பக்கம் போகிறார். அவர்கள் இந்த உறவுக்கு முக்கியத்துவம் தராதவர்கள். இவர்கள் தான் அந்த வரம்பு மீறி செல்வோர். ஏனெனில் ஏமாற்றுவோர் பலர் உலகில் தோன்றியுள்ளனர். இவர்கள் தான் ஏமாற்றுறாங்க. என்ன ஏமாற்றுறாங்க? இயேசு கடவுள், மனிதன் அல்ல, அப்படின்னா மனிதன் அல்லன்னு அவர்கள் சொல்ல, கடவுள், அதனால அவர் எல்லா சக்தியும் இருக்கிறது, அவரை நீ நம்ப வேண்டும், அது பண்ண வேண்டும், அவரை நம்பினால் போதும் உனக்கு மீட்பு கிடைத்துவிடும். நீ கடவுள் குடும்பம் எல்லாம் நம்ப வேணாம், ஏன்னா அவர் நமக்கெல்லாம் மேலானவர், அவர்கள் குடும்பத்துல எல்லாம் நாம் சேர முடியாது. இல்ல, மனிதர் தான்ப்பா, இயேசு நமக்கு மேலானவர் இல்ல, நம்ம இடத்துக்கு அவர் இறங்கி வந்து விட்டார், நமக்கு சமநிலையை கொடுத்து விட்டார். எனவே நம்மை அவரால் தத்தெடுத்து நம்மை அவர் குடும்பத்தில் சேர்த்து அவர் நிலைக்கு நம்மை உயர்த்த முடியும் என்று நாம் நம்ப வேண்டும். அவர்கள்தான் இயேசு கிறிஸ்து மனிதராக வந்தவர் என்னும் உண்மையை ஏற்றுக்கொள்பவர்கள். மற்ற இந்த ஏமாற்றுவோர் இருக்கிறார்கள் அல்லவா, பழமை நற்செய்தியை போதிப்பவர்கள், இவர்கள் இயேசு கிறிஸ்து மனிதராக வந்தவர் என்னும் உண்மையை இவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. இவர்களே ஏமாற்றுவோர், எதிர் கிறிஸ்துக்கள். புரியுதா? எதிர் கிறிஸ்து யாருன்னு நீங்க எங்கேயோ ஒருத்தன் வருவான்னு எதிர்பார்க்காதீங்க. நம்மிடையே இருக்கக்கூடிய இந்த சிலுவை நற்செய்தி ஏற்றுக்கொள்ளாமல் வளமை நற்செய்தி தான் என்று ஒத்த காலில் நின்று கொண்டு சாதிக்கிறார்களே, இவர்கள் தான் எதிர் கிறிஸ்துகள். அப்ப அருங்கொடை இயக்கத்தினர்கள் யார் என்று நீங்களே முடிவெடுத்துக் கொள்ளுங்கள், நான் சொல்லவில்லை. கடவுளின் குடும்பத்தை நம்பாமல், இயேசு கிறிஸ்து மனிதராக வந்தார் என்பதை நம்பாமல், அந்த உண்மையை நம்பாமல் இவர்கள் போதிக்கிறார்கள், அருங்கொடையை காட்டுகிறார்கள். அப்ப அவர்கள் வரம்பு மீறி செல்கிறார்களா இல்லையா? அதான் சொல்ல, இவர்களை ஏமாற்றுவோர் எதிர் கிறிஸ்துகள். உங்கள் உழைப்பின் பயனை இழந்து விடாமல் முழு கைமாறு பெற்றுக்கொள்ள கவனமாய் இருங்கள். இதுதான் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். பெந்தகோஸ்தே சபையில் எதை காட்டிதான் எங்க உழைப்பின் பயனை நான் பெற வேண்டும், அதனால் தசமபாகம் கொடு என்று ஓடுவார்கள். இவர்களெல்லாம் யார் என்றால் ஏமாற்றுவோர்கள். கிறிஸ்துவின் போதனையில் நிலைத்திராமல் தான் கிறிஸ்துவின் போதனை அது. கடவுளின் குடும்பம் இருக்கிறது, அதில் நீங்கள் எல்லாம் சேர வேண்டும், அதற்காக தான் நான் என்னை என் உணவாக கொடுக்கிறேன், வாழ்வு தரும் உணவாக கொடுக்கிறேன், இதை நீங்கள் புசித்து என் குடும்பத்தில் சேர வேண்டும் என்று இயேசு போதித்திருக்கிறார். அந்த போதனையில் நிலைத்திராமல் மற்ற போதனையும் போதித்தாருங்க, அது எல்லாருமே எல்லா மதத்திலும் போதிக்கிறாங்க. யூனிக்னஸ் எதில் இருக்கிறது? இதில் தான் இருக்கிறது. மொராலிட்டி, மாரல் சயின்ஸ் வாத்தியாராக இயேசு இருந்தார். அல்ல குருவே என்று சொல்லும் பொழுது அடிக்க வருவார். ஏயா ஒருவர் தான் நல்லவர்கள், என்ன போய் நல்லவர்னு சொல்றேன்? ஏன்னா அந்த பதவி அதுக்கு தேவையில்லை. குரு என்றால் மாரல் சயின்ஸ் டீச்சர், அதுக்கு 1000 பேர் இருக்காங்க. நான் விண்ணிலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு என்று தன்னை உணவாக காட்டி அதை போதித்தவர் இயேசு. அதுலதான் உணவு யூனிக்னஸ் இருக்கு, தனித்தன்மை இருக்கிறது. அது போன்ற ஒரு தனித்தன்மையுடைய ஒரு செயலை வேற எந்த மதத்திலும் வேற எந்த மத கடவுளோ தலைவரோ சொல்லவில்லை. ஆனால் இயேசுவின் போதனை என்றால் இயேசுவின் தனித்தன்மையுடைய போதனை அது என்று நாம் அலசி பார்க்க வேண்டும். பாலில் கலந்த நீரை பிரிப்பது போல் அந்த மற்ற மதங்களில் பொதுவாக உள்ள போதனைகளை நீக்கி இதில் தனித்தன்மையோடு இருக்கக்கூடிய போதனை எது என்று பார்க்கும் பொழுது இந்த நற்கருணை ஆண்டவர் அங்கே வருகிறார். அதன் மீது உள்ள நம்பிக்கை வருகிறது. அதான் இங்க சொல்ற, கிறிஸ்துவின் போதனையில் நிலைத்திராமல் வரம்பு மீறி செல்வோர் கடவுளை கொண்டிருப்பதில்லை. அவர் போதனையில் நிலைத்திருப்போரிடமே தந்தையும் மகனும் இருக்கிறார்கள். தந்தையும் மகனும் என்று ஏன் சொல்கிறார்? இயேசும் இயேசு கடவுளும் பிதாவாகிய கடவுள் என்று சொல்லாமல் தந்தையும் மகனும் என்றால் அங்கே குடும்பத்தின் அடையாளம். இந்த குடும்பத்தின் தந்தையாகவும் அந்த குடும்பத்தில் உள்ள மகனாகவும் யாரிடம் இருக்கிறார்களோ அவர்களும் அந்த குடும்பத்தின் பிள்ளைகளாக சேர்க்கப்பட்டவர்களாக மாறிவிடுகிறார்கள் என்பதை தான் அவர் போதனையில் நிலைத்திருப்போரிடமே தந்தையும் மகனும் இருக்கிறார்கள் என்று கூறுகிறார். தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமென்.